கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த செய்தி வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற யாவரோடும் கூட இடைப்படும் கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். செய்தியின் தலைப்பு, உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். அன்பான தேவ பிள்ளைகளே, எப்பொழுது நம்முடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்? எப்பொழுது அவர்களுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும்? உபாகம புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம் முதல் எட்டாவது வரை உள்ள வசனங்களை வாசிப்போம். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு. அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்கக்கடவது. இங்கே பழைய ஏற்பாட்டிலே மோசேயின் மூலம் பிதாவாகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளை கொடுத்ததை பார்க்கிறோம். நீ உன் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. தேவன் பேசின கட்டளைகளை இருதயத்திலே காத்துக்கொள்ள வேண்டியது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலேயும், குடும்ப தலைவனுடைய வாழ்க்கையிலேயும், சபை தலைவனுடைய வாழ்க்கையிலேயும், சமுதாய தலைவனுடைய வாழ்க்கையிலேயும் இருக்க வேண்டியது என்று பார்க்கிறோம். நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து என்று சொல்லப்படுகிறது. எப்படி போதிக்க வேண்டும்? நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக்கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் கர்த்தருடைய வசனங்களை குறித்து பேசி அவைகளை உன் கையிலே அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. எப்பொழுதும் வேத வசனம் சிந்தையில் இருந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று இங்கு கூறுகிறதை பார்க்கிறோம்.
மீகாவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள், அவர் தமது வழியை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதையில் நடப்போம் என்று மீகாவின் புஸ்தகத்தில் வேதம் சொல்கிறது. சீயோனிலிருந்து வேதமும் கர்த்தருடைய பர்வதத்திலிருந்து வசனமும் புறப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் நம் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும் என்று சொல்கிற இதே தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். அவர் தமது வசனத்தை நமக்கு போதிப்பார், அவர் வழிகளை நமக்கு கற்றுக் கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. அன்பான தேவ பிள்ளையே, யாராக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஆலயத்தை நாட வேண்டும். ஆகையால் தான் தாவீது சொல்கிறார், ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது என்று சொல்கிறதை பார்க்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம். இயேசு கிறிஸ்து கூறுகிறார், பிதாவினிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்கிறவன் எவனும் என்னிடத்தில் வருகிறான். இங்கே என்ன குறிப்பிடுகிறார் என்றால், பிதாவினிடத்தில் கற்றுக்கொண்டவன் தான் என்னிடத்தில் கற்றுக்கொள்ள முடியும், என்னிடத்தில் வருகிறவன் தான் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிய முடியும் என்று சொல்கிறார். ஆகையால் தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறதை பார்க்கிறோம், நான் பிதாவுக்கு கீழ்ப்படுகிறேன், நான் பிதாவுக்கு கீழ்ப்படுகிறது போல ஒருவன் எனக்கு கீழ்ப்படிந்தால் அவனுக்கு அவன் மனைவி கீழ்ப்படிவாள். மனைவி கணவனுக்கு கீழ்ப்படியும் போது பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியும் என்று சொல்லப்படுகிறது. எபேசியர் ஆறாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே சொல்கிறோம், பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் என்று சொல்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? நீங்கள் பிதாவுக்கு கீழ் கீழ்ப்படியுங்கள், எனக்கு கீழ்ப்படியுங்கள், ஊழியருக்கு கீழ்ப்படியுங்கள், குடும்பத்தினருக்கு கணவனுக்கு கீழ்ப்படியுங்கள், அப்பொழுது பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படிவார்கள் என்று சொல் கற்றுக் கொடுக்கிறார். இதையே யோவான் ஸ்நானகன் இவ்விதமாக கூறுகிறார், எனக்கு சொன்னவர் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குகிறதை காண்பாயோ அவரே எல்லாருக்கும் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று சொன்னார் என்று சொல்கிறார். என்னுடைய அர்த்தம் என்ன? பிதாவாகிய தேவன் யோவான் ஸ்நானகனிடத்திலே சொன்னார். என்ன சொன்னார்? நான் யார் மீது பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்தாவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று சொல்லுகிறார். என்னுடைய அர்த்தம் என்ன? பிதாவானவர் யோவான் ஸ்நானகனுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி வெளிப்படுத்தினார். ஆகையால் இயேசு யோவான் ஸ்நானகன் சொல்கிறார், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று சொல்லி. அதையே இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் பிதாவின் சித்தத்தை எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடுகிறதில்லை என்று சொல்லி. இதையே அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்கள். ஒரு குடும்ப தலைவனோ குடும்ப தலைவியோ ஊழியக்காரனோ என்ன கற்றுக்கொள்ள வேண்டுமானால், பிதாவாகிய தேவ.